This Video Sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is One of the Online Shopping App now Available on Play Store and App Store. Buymote E-Shopping. Click Below Link and Install Application. சிவ பெருமானின் பஞ்சபூத தலங்கள் அக்னி தலமாக வழங்குவது திருவண்ணாமலை. சத்திரியர்களின் பூமி, ஆன்மிக பூமி என பல பெயர்கள் இந்த தலத்திற்கு இருக்கு. இங்கு கிரிவலம் வருவது மிக உன்னதமான வழிபாடு. குறிப்பாக பௌர்ணமி, அமாவாசை, சிவராத்திரி, பிரதோஷம் நாட்களில் அதிகமானவர்கள் திருவண்ணாமலைக்கு தலத்திற்கு வந்து கிரிவலம் செல்வதை வழக்கமாக இருக்கு. அண்ணாமலையாரை சுற்றி வந்து வழிபடுவது நல்லது. இருந்தாலும் நம் கிரிவலம் செல்லும் முறை சரிதானா? திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் என்பார்கள். எப்படியானால் நாம் இங்கு சென்று கால் கடுக்க பதினாலு கிலோ மீட்டர் கிரிவலம் வந்து விட்டால் நமக்கு எவ்வளவு அதிகமான பலன் கிடைக்கும் என பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தலத்தை மனதில் நினைத்தவுடனேயே நமக்கு முக்தி கிடைக்கும் என்ற பலனிற்கு உண்டு. அதேபோல் என்ன தவறு வேண்டுமானாலும் செய்துவிட்டு இந்த இடத்தில் இருந்து கொண்டு திருவண்ணாமலையை நினைத்துக் கொண்டே இருந்தாலும் நமக்கு முக்தி கிடைத்து விடும் என பலரும் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நினைத்தாலே முக்தி கிடைக்கும் என சொல்பவர்கள் உண்மையை. உண்மை பொருள்: சூரியகலை யோகத்தில் பத்மாசனத்தோடு அமர்ந்து கொஞ்சம் புருவ மத்தியில் கவனியுங்கள். கால்களை பின்னிக கொண்டு அமர்ந்து நினைவில் இரண்டு நிலையில் புருவ மத்தியில் கவனிக்க வேண்டும். அத்துடன் வாசி என்னும் மூச்சுக் காற்றை மெதுவாக செயலற்ற பழகினால் அது மூச்சில் ஒடுங்கும். முச்சந்தி உள்நாக்கு மேற்புறம் மூக்கு துவாரத்தில் பின்னிலிருந்து மூளைப் பகுதி கீழே சங்கத்திற்கு இடமாகும். தியான நிலையில் இருக்கும் போது நமது அடிவயிற்றில் அதாவது மூலாதாரத்தில் உற்பத்தி வாயு முதுகுத்தண்டு வழியாக மெல்ல ஏறி கபாலத்தை சுற்றி வந்து மேலே செல்லும் முச்சந்தியில் ஒடுங்கும். இதற்கு பெயர் தான் அண்ணாமலையாரை கிரிவலம் கால் கடுக்க கிரிவலம் செல்லும் சிறப்பு என்பார்கள் சித்தர்கள் சொல்வது. தலையில் இருக்கும் அண்ணாமலையார் கால் என்னும் சுவாசம் மூலம் கிரிவலமாய் மூலாதார காற்றை முகத்துவழியாக துவக்கி தலையை சுற்றி முச்சந்தியில் நிறுத்துவது. இந்த தியானத்தின் பலன்களை நம் ஞானக்கண்ணில் பலன் கொடுக்கும். அதன் விளைவாக முக்தி கிடைக்கும். இது தான் சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் சொன்ன கிரிவலமும் திருவண்ணாமலையில் நினைத்தாலே முக்தி கிடைக்கும் என சொல்பவர்களுக்கு உன்னதமான காரணமும் அர்த்தமும் ஆகும். இந்த பயிற்சியில் எவர் ஒருவருக்கு சாத்தியப்படுவதோ அவர் ஒருவருக்கு திருவண்ணாமலையில் நினைத்தாலே முக்தி கிடைக்கும். கிரிவலம் வந்து முழுமையான பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.